தேர்தல் 2024. இப்போது நாம் பார்க்க இருக்கும் தேர்தல் களம் ஈரோடு மக்களவை தொகுதி. மொத்த வாக்காளர்கள் சுமார் 16 லட்சம் பேர். 6 சட்டமன்ற தொகுதிகளை இது கொண்டிருக்கிறது. மொடக்குறிச்சி, இன்னொன்று ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, குமாரபாளையம், தாராபுரம் தனித்தொகுதி, காங்கயம். இதில் மொடக்குறிச்சி சட்டமன்றத்துக்கு பாஜக எம்எல்ஏ இருக்காங்க. அதே மாதிரி ஈரோடு கிழக்கில் காங்கிரஸ் எம்எல்ஏ EVKS இருக்காங்க. ஈரோடு மேற்கு முத்துசாமி திமுக எம்எல்ஏ, அவர் அமைச்சராக இருக்கார். குமாரபாளையம் அதிமுக தங்கமணி இருக்கார், அவர் முன்னாள் அமைச்சர். தாராபுரம் தனித்தொகுதி திமுக கயல்விழி எம்எல்ஏவாக இருக்காங்க. காங்கயம் திமுகவில் மந்திரியும் மூப்பே சாமிநாதன் இருக்கார். ஆக இந்த ஈரோடு மக்களவை தொகுதியை பொறுத்தளவு 2 அமைச்சர்கள் இருக்காங்க. திமுக அமைச்சர்கள் 2 பேர் இருக்காங்க. முன்னாள் அமைச்சர் தங்கமணி இருக்கார். முன்னாள் மத்திய அமைச்சர் காங்கிரஸில் இருக்கக்கூடியவர் அவர் EVKS Elangovan இருக்கார். இவ்வளோ பேர் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிற பட்சத்தில் யாருக்கு இதில் வெற்றி வாய்ப்பு அப்படின்னு பார்த்தா சுருக்கமாக சொல்லிடலாம். இப்போ ஆளுங்கட்சி திமுக, போதாக்குறைக்கு இவ்வளவு மந்திரிகள் இருக்காங்க. அந்த அடிப்படையில் திமுக தான் ஆற்றல் மிகு ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்கக்கூடிய சக்தி படைத்த தொகுதியாக இது இருக்குது. 2019 சிட்டிங் எம்பி, அதாவது மதிமுக கணேசமூர்த்தி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். 2019 கணேசமூர்த்தி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். அவர் தான் சமீபத்தில் தற்கொலை செஞ்சுக்கிட்டார். அந்த தற்கொலை செஞ்சுக்கிட்ட பாதிப்பு ஏதாவது இருக்கா அரசியல் ரீதியான்னு பார்த்தா இல்லை. முதல்ல வந்து கணேசமூர்த்தி தற்கொலைக்கு காரணம் அரசியல் ரீதியாக சில விஷயங்கள் பேசப்பட்டது. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. அவருக்கு தனிப்பட்ட குடும்ப சூழ்நிலை காரணமாக தான் அவர் இந்த வயசில் தற்கொலை பண்ணிட்டாருங்கிற ஒரு பேச்சு இருக்கிறதுனால இப்போது அந்த அரசியல் ரீதியாக, அதாவது திமுக கூட்டணியில் மதிமுக இருக்கிறனால எந்த பெரிய பாதிப்பும் தெரியலை. அடுத்தது அந்த சென்ற தேர்தலில் மதிமுக கணேசமூர்த்தி எத்தனை ஓட்டு வாங்கினார் அப்படின்னு பார்த்தா அவர் உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட்டிருக்காரு. ஐயா 5,63,591 வாக்குகள் வாங்கியிருக்காரு. இவர் அடுத்து வந்த மணிமாறன் அதிமுகவில் 3,52,973 வாக்குகள் பெற்றிருந்திருக்காரு.
மக்கள் நீதி மய்யம் சரவணகுமார் 47,719 வாக்குகளும், நாம் தமிழர் சீதாலட்சுமி 39,010 வாக்குகளும் வாங்கியிருக்காங்க. இதில் வெற்றி வித்தியாசம் மணிமாறனுக்கும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்ட மதிமுக கணேசமூர்த்திக்கும் இடையிலான ஒரு வெற்றி வித்தியாசம் கணேசமூர்த்தி 1,10,618 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கார். இதுதான் போன காலகட்டத்தில் போன தேர்தலில் நடந்த ஒரு வெற்றி. இந்த ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தளவு பவானி நதியில் அந்த விவசாய மக்களுடைய விவசாயிகள் பிரச்சனை, தோல் பதனிடும் தொழிற்சாலைகளுடைய பிரச்சனை, இதையும் தாண்டி அது ஒரு கைத்தறி தொழில் நகரம், மஞ்சள் சாகுபடியில் முன்னணியில் வகிக்கிற நகரம் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த தொழில் சார்ந்த பிரச்சனைகள் இன்னமும் இங்கே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. சாக்கடை பிரச்சனை, ரோடு பிரச்சனை, பாலங்கள் பிரச்சனை, இது எல்லாமே அதிமுக ஆட்சியில் உருவானது. திமுக ஆட்சியிலையும் அங்கங்கே தோண்டி போட்டு அங்கங்கே இழுபறியாக இருக்கிற இடங்களையும் காண முடியுது. இது எல்லாம் மக்களுடைய பிரச்சனையாக இருக்குது. ஆனால் திமுக ஆட்சியை பொறுத்தளவு மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுத்தது, இன்னொன்று இலவச பஸ் பயணம். ஏன்னா இந்த ஈரோடு தொகுதியில் பெரும்பாலும் கிராமங்கள் சார்ந்திருக்கிறதுனால இதன் மூலமாக நல்லாவே பயன்பெற்றிருக்காங்க பெண்கள். அந்த அடிப்படையில் ஜெயலலிதா மீது இருந்த ஒரு பாசம் பெண்களுக்கு அப்படியே ஸ்டாலின் மேலே திரும்பி இருக்குன்னு சொல்லலாம். 1000 தான் இருந்தாலும் ஒரு பொம்பளை நம்ம ஒரு முதன் மந்திரியாக இருந்து இத்தனை ஆண்களை, அமைச்சர்களை, எம்எல்ஏக்களை எப்படி ஆளுமையோடு செலுத்துகிறாங்கன்னு ஜெயலலிதா மேலே இருந்த அந்த கிரேஸ் வந்து இன்றைக்கி அது பரவலாக மாறி எடப்பாடி கிட்ட போகாமல் ஸ்டாலின் மேலே வந்ததுக்கு காரணம் ஒன்று பெண்களுக்கான இலவச பஸ் பயணம், இன்னொன்று 1000 ரூபாய் மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை. அந்த அடிப்படையில் பெண்களோட ஓட்டு உதயசூரியனுக்கு அப்படிங்கிறது வந்து மாறாமல் தொகுதிக்குள்ளே ஒழிக்கிறத பார்க்குறோம். இப்போது இந்த களத்தில் இப்போ இருக்கிறவங்க திமுகவில் பிரகாஷ், அதிமுகவில் ஆற்றல் அசோக்குமார், மூன்றாவது பாஜக அணியில் நிற்கிறவர் தமாக சார்பில் விஜயகுமார். இதில் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வெற்றிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வேட்பாளர் திமுகவை சேர்ந்த KE Prakash. இவர் காணியம்பாளையம் அப்படிங்கிற கிராமத்துக்காரர், 48 வயசு, திமுக இளைஞரணி மாநில துணை செயலாளராக இருக்கார். குடும்பமே திமுக தான். அப்பா KS Eswaramoorthy 1977ஆம் ஆண்டு முதலே திமுகவுடைய கிளை செயலாளராக இப்பகுதியில் இருந்துட்டு வர்றாரு. இவரோட மனைவி கோகிலா மொடக்குறிச்சி ஒன்றிய திமுக கவுன்சிலராக 2011 இருந்திருக்காங்க. உதயநிதி ஸ்டாலினுடைய 2 பேருடைய ஆசியும் பெற்றவராக பிரகாஷ் இருக்கார். அந்த அடிப்படையில் இவருக்காக எல்லா கலை வேலைகளும் பக்காவாக அமைச்சர்கள் தரப்புலையும் திமுக எம்எல்ஏக்கள் தரப்புலையும் நடந்துக்கிட்டு இருக்கிறதா மக்களே சொல்கிறாங்க.
அதுக்கு அடுத்தது அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார், 54 வயசு, கொடுமுடி புதுப்பாளையத்தை சேர்ந்தவர். ஆற்றல் அறக்கட்டளைங்கிற ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு வர்றாரு. தி இந்தியன் பப்ளிக் பள்ளி அப்படிங்கிற ஒரு கல்வி குழுமத்தோட தலைவராக இருக்கார். இவரோட அறக்கட்டளை மூலமாக மலிவு விலையில் உணவகம், மருந்தகம், கிராமப்புற பள்ளிகளுக்கு மேம்பாடுகள், கட்டடம் அது இதெல்லாம் கட்டித்தர்றது என சமூக சேவையில் நிறைய ஈடுபட்டிருக்காரு. இவருடைய தாய் ரொம்ப முக்கியமானவங்க. அவங்க பேர் சவுந்தரம், முன்னாள் எம்பியாகவும் இருந்திருக்காங்க. அதை விட முக்கியமானவங்க இவரோட மாமியார் CK Saraswati, தற்போது மொடக்குறிச்சியோட சட்டப்பேரவை உறுப்பினர், அதாவது பாஜக எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர் சுப்புலட்சுமி ஜெகதீசனை தோற்கடித்தவர். இந்த ஆற்றல் அசோக்குமாரை பற்றி தான் இன்றைக்கி ஈரோடு தொகுதியில் மட்டுமில்லை, தமிழ்நாடு முழுக்கவே ஒரு குறுகின காலத்தில், அதாவது ஒரு 10 நாட்களுக்குள்ளே அதிகமாக பேசப்படக்கூடியவராக மாறினார். அது எதுக்குன்னு டக்குன்னு உங்களால் யூகிக்க முடியுதான்னு தெரியல. தமிழ்நாட்டிலேயே அதிகமான சொத்து விவரங்களை வேட்பு மனுவில் தாக்கல் செஞ்சவர் அப்படிங்கிற ஒரு பேர் எடுத்திருக்கார். இவருக்கு மட்டுமே 583 கோடி ரூபாய்க்கு அசையும் அசையா சொத்துக்கள் இருப்பதாக கணக்கில் காட்டியிருக்கார். அதுபோக இவரோட மனைவி கருணாம்பிகை வசம் 69.98 கோடி ரூபாய் சொத்து பட்டியல் காட்டியிருக்கார். ஆக மொத்தம் 653.47 கோடி ரூபாய்க்கு சொத்து பட்டியல் இவர் கொடுத்துருக்கார். அதில் அதுக்குள்ள அடக்கமாக 10.1 கிலோ தங்கம் இவர்கிட்ட இருக்குது. கருணாம்பிகை, இவரோட மனைவி கருணாம்பிகை வசம் 10.6 கிலோ தங்க நகையும் இருக்குன்னு ஒரு விவரம் கொடுத்துருக்கார். ஒரு பக்கம் சொத்து பட்டியல் ஆண்களை வந்து ஆஹா ஆஹா அப்படின்னு அசத்தி நிற்கிதுன்னா, இன்னொரு பக்கம் பெண்கள் மத்தியில் இத்தனை கிலோ தங்க நகைகள் வச்சுருக்காங்களா அப்படின்னு அசந்து நிற்கிறாங்க. இவங்க இந்த அளவுக்கு சொத்து கணக்கு காட்டின அளவுக்கு வெளியில் சமூக சேவையிலையும் ரொம்ப ஈடுபாடு காட்டுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு வேட்பாளரை எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் தேர்ந்தெடுத்ததுக்கு அவருடைய திறமைக்கு ஒரு சக்கரை தான் போடணும், அவர் வாயில் சக்கரை தான் போடணும்னு சொல்லக்கூடிய தொகுதிவாசிகளும் இருக்கிறாங்க. அதுக்காக ஆற்றல் அசோக்குமார் ஜெயிச்சிருவாரா அப்படின்னு பார்த்தாக்க, அவர் முழுக்க முழுக்க இரட்டை இலைங்கிற பலத்தோடவும் அவரோட அறக்கட்டளை சார்ந்த விஷயங்களோடவும் ஒரு பலம் பொருந்தியவராக இருக்காரே ஒழிய, ஈரோடு தொகுதியில் திமுக வேட்பாளர் பிரகாஷுக்கு இணையான ஒரு கூட்டணி பலத்தோடு இருக்காரா அப்படின்னா பெரிய அளவில் அதில் மைனஸ் இருக்குது. ஆனாலும் இவருக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட செல்வாக்கு, இரட்டை இலைக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு, இது வந்து திமுக கூட்டணி வேட்பாளரான பிரகாஷுக்கு சரி விகிதத்தில் ஒரு பெரிய போட்டியாக தான் இருக்குது. களம் வந்து கொஞ்சம் சூடாகவும் இருக்குது. இதில் வீக்கான விஷயம், இவங்க ரெண்டு பேர்த்துக்கு போட்டியில் வீக்கான விஷயம் எதுன்னா தமாகாவில் இருக்கக்கூடிய விஜயகுமார்.
அவரோட கட்சி இருக்கா அப்படிங்கிறத விட, அவர் கட்சியில் இருக்காங்கிறத விட வாசன் கட்சி இன்னும் இருக்கா அப்படின்னு கேட்குறவங்க இருக்காங்க. பாஜகவில் தமாகாக்காக வேலை செய்கிறவங்க இருக்காங்களா, பாஜக கூட்டணி அதோட தலைமைங்கிறதுனால அதுலேயும் பார்த்தா பெரிய மைனஸ் தான் இருக்குது. அதனால் இன்னைக்கு வரைக்கும் இந்த மூன்றாவது இடத்துக்கு நாம் தமிழர் வந்துருமா, நோட்டா வந்துருமா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவில் மக்கள் இருந்துகிட்ருக்காங்க. இது நாம் தமிழருடைய வேட்பாளர் டாக்டர் கார்மேகன். இதுக்கு முன்னாடி நாம் தமிழர் சீதாலட்சுமி ஏற்கனவே வாங்கின ஓட்டுக்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 39,010 ஓட்டுக்கள். அதே அதை விட ஒரு 10,000 ஓட்டுகளாவது சீமான் வாங்குவார்னு நம்புகிறாங்க, ஜனங்களே நம்புகிறாங்க. பத்திரிகைகளும் கருத்து கணிப்புகளும் ஏறத்தாழ அதைத்தான் சொல்லுது. ஒரு 50,000 ஓட்டாவது நாம் தமிழர் வாங்கும். அதே நாம் தமிழர் ஓட்டு 50,000 ஓட்டு அளவு விஜயகுமார் வாங்குவாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சரி, இதன் மூலமாக நம்ம என்ன கணிக்க வர்றோம்னா, முழுக்க முழுக்க பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய வாசன் அணியாகட்டும் வேறு எந்த கட்சியாவது இது ஓட்டுகளை எந்த அளவுக்கு பிரிக்குதோ அந்த ஓட்டுகள் எல்லாமே அதிமுகவுக்கான பிரிவினை ஓட்டுகள்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா அது ஜாதி ரீதியாக நிற்கிது, இது மதம் இந்துத்துவ ரீதியாக நிற்கிது. ஏறத்தாழ அதிமுகவில் இருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளத்தை பெரிய அளவில் பாஜக கூட்டணி உடைச்சிட்டு வந்திருக்கு. அதுதான் தமிழ்நாடு முழுக்க நம்மளுக்கு தென்படக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்குது. ஆனால் இங்கே பொறுத்தளவு தமாக நிற்கிறதுனால, பாஜக நேரடியான ஒரு களத்தில் இல்லாதனால இயல்பாக அந்த ஓட்டுக்கள் எல்லாமே அதிமுகவுக்கு பக்காவாக சேரக்கூடிய தகுதியில் இருக்குது. அப்போ அதிமுக, அதாவது பாஜக கூட்டணியில் இருக்கிற வேட்பாளருக்கு ஓட்டு குறைவாக கிடைக்க கிடைக்க அது எல்லாமே அதிமுகவுக்கு பலமாகிறதுனால இந்த தொகுதியை பொறுத்தளவு அதிமுக முன்னணியில் இருக்கிறதாகவே தெரியுது. அதனால் போன தடவை இருக்கிற கணக்கு வேறு, இந்த தடவை இருக்கிற கணக்கு வேறு. ஏன்னா ஆற்றல் அசோக்குமாருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கிறதுனால அது அதிகமான ஓட்டு வித்தியாசத்தில் கூட முன்னுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. களப்பிரச்சாரம் அப்படி இருக்குது. அதோட அந்த எதிர்ப்பை சமாளிக்கிறதுக்கு ஈரோடு மக்களவை தொகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேர் கள வேலை செய்கிறாங்க. அதை விட முக்கியமாக குறிச்சி தொகுதி எம்எல்ஏவான கே சரஸ்வதி எந்த அளவுக்கு இவங்க மாமியார் வந்து மருமகனுக்காக பணியாற்றுறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. அவங்க மாமியார் வந்து மருமகனுக்காக பணியாற்றுறதுங்கிறத விட போன தடவை நடந்த திமுக உள்குத்து காரணமாக தான் மொடக்குறிச்சியில் வந்து சுப்புலட்சுமி ஜெகதீசன் தோற்கடிக்கப்பட்டார் அப்படிங்கிறது வந்து மாநில தலைமைக்கே எட்டி இருக்கிறதுனால இந்த தடவை திமுக வந்து கடுமையாக வேலை செஞ்சு தொகுதியில் இவரை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறது வந்து மேலிடத்தோட உத்தரவாகவும் இருக்கிறதுனால தொடர்ந்து களப்பணியில் வந்து திமுக படு ஸ்பீடாக இருக்குது. அதனால் அவ்வளவு சுலபமாக ஆற்றல் அசோக்குமார் வெற்றி பெற்ற முடியாதுன்னு தோணுது. இப்போதைக்கு இந்த களத்தில் திமுக எல்லா தொகுதியில், மற்ற தொகுதியில் ஏற்கனவே நம்ம பார்த்த தொகுதியில் பார்த்த மாதிரியே திமுகவும் அதிமுகவும் டஃப் ஃபைட்டாக இருக்குது. ஒரு படி மேலாக திமுக உட்காந்துருக்குது. அதுக்கு அடுத்த நிலையில் ரொம்ப தூரத்தில் தான் பாஜக கூட்டணி வேட்பாளர் இருக்காங்க. அதே இடத்துல தான் நாம் தமிழரும் இருக்குதுன்னு சொல்லி அடுத்தது இது இறுதி கட்டத்தில் பிரச்சாரத்தில் எவ்வளவு தூரம் இந்த கள நிலவரம் மாறுங்கிறத இன்னொரு தடவை நம்ம அனலைஸ் பண்ணும்போது இதை சொல்லுவோம். இப்போதைக்கு இதுதான் இங்கே இருக்கிற கள நிலவரம்னு சொல்லி அடுத்த காணொலியில் அடுத்த தொகுதி கள நிலவரத்தில் நம்ம சந்திப்போம்.